லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து உலகமெங்கும்.
வட தமிழ்நாட்டிற்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லோகநாதன் வழங்கிட கேட்கலாம். லோகநாதன், வணக்கம். வட தமிழகத்தின் எந்தெந்த பகுதிகளில் அதிகபட்ச மழை பதிவாகி இருக்கிறது? சென்னையை பொறுத்தவரை வானிலை எப்படி இருக்கும்? கூடுதல் விவரங்கள்.
இன்று வட தமிழ்நாட்டிற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மேலும் நாளையிலிருந்து வரும் பதினொன்றாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கேரளாவில் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. மேலும் கேரளாவின் ஓரிரு இடங்களில் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று தினங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும், அதே போல கேரளாவில் இன்று மற்றும் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிப்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையை பொறுத்தவரை இயல்பு போலவே இருக்கும். ஓரிரு இடங்களில் எப்போதாவது லேசாக மேகமூட்டத்தில் காணப்படும். இயல்பை காட்டிலும் வெப்பநிலையானது ஒரு டிகிரி அல்லது இரண்டு டிகிரி செல்சியஸ் கூடுதலாக இருக்கும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி லோகநாதன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து உலகமெங்கும்.